வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe tea time sponge cake தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக பண்ணலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த கேக்கு. புதுசாக ட்ரை பண்ணுற கூட இந்த கேக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். பேசிக் கேக்கு இதுதான். இந்த இந்த மாதிரி நீங்கள் கேக் பண்ணிவிட்டு க்ரீம் போட்டுக்கலாம். நீங்கள் இப்போ இந்த கேக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு கப் அளவு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கேக் செய்கிறதுக்கு மைதா வந்து ஒரு கப் அளவு எடுத்து வச்சுருக்கேன். ம மைதா வந்து நீங்கள் அளக்கும் போது நீங்கள் கோபுரம் மாதிரி அளக்காதீங்க, தலை தட்டி அள அளந்துக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி அளந்துக்குங்க ம மைதாவை. அப்போ தான் உங்களுக்கு வந்து அளவு வந்து கரெக்டாக வரும். கேக்கு நல்லா சாஃப்டாக வரும், கரெக்டாக வரும். கேக்கு வந்து கரெக்டாக வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி அளந்துக்குங்க. இப்படி எடுத்துக்குங்க மைதாவை அளவு ஒரு கப் அளவு போட்டுக்கலாம். இந்த கப்போட அளவு வந்து இரநூத்தம்பது கிராம் இந்த கப்போட அளவு. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுட்ரு போடுறேன் நான். இது இதுவும் அதேமாதிரி தலை தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு, அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்துருக்கேன் நான். ஒரு பிஞ்சு அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு அளவு போட்டுக்குங்க, அதிகமாக போடாதீங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்துட்டு ஜலிச்சுக்குங்க. இந்த ஜலிக்கிறது தான் நான் கேக்கு வந்து சாஃப்டாக வரத்துக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஜ ஜலிச்சுக்குங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு ஜலிச்சுக்குங்க. அப்போ தான் வந்து மைதா கூட அந்த பேக்கிங் பவுட்ரு பேக்கிங் சோடாலாம் நல்லா கலந்து வரும் உங்களுக்கு. இப்போ மைதா நல்லா ஜலிச்சுட்டேன் பாருங்கள். இப்போ மறுபடியும் நல்லா கலந்து வச்சுக்குங்க. இப்போ இதுக்கு வந்து சர்க்கரை வந்து நம்ம மைதா எடுத்தோம் பாருங்களேன், அதில் வந்து முக்கால் கப்பு அளவு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக வேணுன்னா ஒரு கப்பு எடுத்துக்கோங்க, அது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். நீங்கள் முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்து மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நான் இப்போ வந்து ஒரு பவுலில் வந்து முட்டை வந்து நான் நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். நாலு முட்டை அடித்து ஊற்றிக்கலாம். நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். நாலு முட்டையை அடித்து ஊற்றிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நாலு முட்டையை அடித்து ஊற்றிட்டேன். இப்போ நல்லா இப்போ வந்து எசன்ஸ் ஊற்றிக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ நீங்கள் முட்டை நீங்கள் அடிக்கும் போதே நீங்கள் வந்து எசன்ஸ் ஊற்றி அடிங்க. அப்போ தான் அந்த முட்டையோட வாசனை வந்து உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். ஒரு ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கலாம். நான் இப்போ பீட்டரில் தான் அடிக்க போகிறேன். நீங்கள் வந்து இந்த விஸ்க்கு இருந்தால் அதில் கூட அடிச்சுக்குங்க. பீட்டரில் அடித்தா தான் நல்லா அந்த நல்லா பொங்கி வரும் உங்களுக்கு. அந்த முட்டை வந்து நல்லா பொங்கி வரும். விஸ்கில் அடித்தா ரொம்ப நேரம் ஆகும் உங்களுக்கு.
விஸ்க் இருந்தால் கூட நல்லா கொஞ்சம் அடிச்சுக்குங்க. அந்த கலர் மாறுற அளவுக்கு அடிச்சுக்குங்க. நல்லா ஸ்பீடு ஒன்லேயே வச்சு அடிங்க, வேகமாக அடிச்சிடாதீங்க. ஸ்பீடு ஒன்றில் வச்சு அடிங்க, டூ த்ரீலாம் அடிக்காதீங்க. இப்போ ஃபஸ்ட்டில் வச்சு அடிங்க. இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பாருங்களேன் ச சர்க்கரை, அது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம ஸ்பீடு ஒன்றுலேயே வச்சு அடிச்சுக்கலாம். ஹீட் ஆகிடும், அப்புறம் உங்களுக்கு வந்து முட்டை வந்து நல்லா பொங்கி வராது உங்களுக்கு. இப்போ இந்த பவுட்ரு ப பண்ண ச சர்க்கரையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு நம்ம அடிச்சுக்கலாம். பாருங்கள், எல்லா சர்க்கரையும் போட்டு நம்ம இப்போ அடித்தாச்சு. நல்லா நல்லா அந்த ம வெள்ளை கலரில் மாறணும். இப்போ வந்து லைட் எல்லோவாக இருக்குது பாருங்களேன், நல்லா ஒயிட் கலரில் மாறுற அளவுக்கு அடிச்சுக்குங்க. அப்போ தான் வந்து கேக்கு வந்து நல்லா சாஃப்டாக வரும் உங்களுக்கு. ஸ்பீடு ஒன்லேயே வச்சு அடிங்க, அதுக்கு மேலே ஃபாஸ்ட்டாலாம் வச்சு அடிக்காதீங்க. ஃபாஸ்ட்டாக வச்சு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு நீத்து போயிடும். அந்த முட்டை இது வந்து அப்படியே தண்ணியாகிடும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி அடிச்சுக்குங்க. இப்போ வந்து நான் பட்டரை வந்து மெல்ட் பண்ணி ஆற வச்சு வச்சுருக்கிறேன். அது வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். கப்பில் அளவு பார்த்தீங்கன்னா கால் கப்பு தான் வரும். இது இந்த பட்டர் வந்து நான் இப்போ ஊற்றுற பட்டர் வந்து கால் கப்பு தான் வரும். கப்பில் அளவு பார்த்தீங்கன்னா கால் கப்பு வரும். நான் மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றுறேன் நான். நல்லா பட்ரு போட்டு ரொம்ப நேரம் அடிக்காதீங்க. ஸ்பீடு ஒன்லேயே வச்சு லைட்டாக அடிச்சுக்குங்க, அவ்வளோதான். இப்போ பட்ரு போட்டு நல்லா அடித்து எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம ஜலிச்சு வச்சிருக்கோம் பாருங்களேன், maida, baking powder, baking soda, அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்துக்குங்க. நீங்கள் விஸ்கு வச்சுனே கலந்துக்குங்க. இப்போ நான் வந்து அந்த பீட்ரு அடித்தேன் பாருங்களேன், அதிலே கலந்துக்கிறேன் நான். நீங்கள் விஸ்கு இருந்தால் விஸ்கில் கலந்துக்குங்க. மெதுவாக கலந்துக்குங்க. மைதா போட்டு மெதுவாக கலந்துக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மெதுவாக கலந்துக்குங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து அந்த முட்டை வந்து புஸ்ஸுன்னு இருக்குது பாருங்களேன், அடைஞ்சிடும் உங்களுக்கு. கேக்கு வந்து ச கல் மாதிரி வரும் உங்களுக்கு. மைதா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கலந்துட்டு இப்போ ஒரு பாச்சில் வச்சு நல்லா கலந்துட்டு, இப்போ நான் ட்ரேயில் வந்து ஃபஸ்ட்டே கேக்கு ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி நான் ட்ரேயில் வந்து பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த ட்ரேயில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டுருங்க. ஏன்னா நம்ம பேட்ரு கலந்துட்டு, கேக் பேட்ரு கலந்துட்டு உடனே ஊற்றணும் நம்ம. அதனால இது பட்டர் ஷீட்டில் ஃபஸ்ட்டே போட்டு வச்சுக்கோங்க. அதேமாதிரி கேக்கு ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி நான் வந்து ஓவன் வந்து பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான்.
இப்போ பத்து நிமிஷம் ஒன் எயிட்டி டிகிரியில் பத்து நிமிஷம் ஃப்ரீ ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் நான். பாருங்கள், ஒன் எயிட்டி டிகிரியில் பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இல்லை ரெண்டு லாடும் நான் ஆனில் வச்சுருக்கிறேன் நான். இப்போ வந்து கேக்கு பேட்டர் எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். நான் இருபது நிமிஷம் வச்சுருக்கேன். எனக்கு இருபது நிமிஷத்தில் கரெக்டாக வெந்துருச்சு. நீங்கள் உங்கள் வீட்டு அவன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்துங்க. இப்போ பாருங்கள், நான் கேக்கு வெந்துருச்சு. ஒரு ஸ்டிக்கு வச்சு இப்படி குத்தி பாருங்கள். ஒட் ஒட்டுச்சுன்னா உங்களுக்கு கேக்கு வேவலை. இப்போ ஒட்டலை பாருங்கள், கேக்கு வெந்துருச்சு உங்களுக்கு. நல்லா ஆறினோடனே எடுங்க. இப்போ இது நல்லா ஆறிடுச்சு, நான் எடுக்க போகிறேன் கேக்கு. இப்போ நான் கேக்கு நல்லா ஆறினோடனே அந்த கேக் மோல்டுலேருந்து எடுங்க நீங்கள். இப்போ இந்த பட்டர் ஷீட்லாம் எடுத்துக்கலாம். பட்டர் ஷீட்டில் வந்து நான் வந்து எண்ணெயோ பட்டரோ போட்டு தடவி, நான் வந்து பட்டரை போட்டு தடவி இருக்கிறேன் நான். நீங்கள் எண்ணெய் கூட போட்டு தடவிட்டு வைங்க, அப்போ தான் உங்கள் கேக் வந்து ஒட்டாமல் வரும் உங்களுக்கு. இப்போ கேக்கை திருப்பி பாருங்க, எவ்வளோ பாஞ்சாட்டம் வந்திருக்கு பாருங்கள். அப்படியே இப்போ இது பஞ்சு மாதிரி இருக்குது கேக்கு. கையில் எடுக்கும்போது அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது கேக். இப்போ கட் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஆறிடுச்சு பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். எனக்கு கரெக்டாக இருபது நிமிஷம் தாங்க ஆச்சு. உங்களுக்கு வந்து உங்கள் அவன் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. ஒரு இருபது நிமிஷம் கழித்து செக் பண்ணி பாருங்கள். வெந்துருச்சுன்னா எடுத்துருங்க, வேகலைன்னா ஒரு ம மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் வச்சு எடுங்க. கேக் எடுத்து காட்டுறோம் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது கேக். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா டீ டைமில் இந்த பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன பசங்களாம் ஸ்கூல் போகிற பசங்களாம் இந்த மாதிரி ச கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. அதே மாதிரி லஞ்சு பாக்ஸ்லேயும் வந்து ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் வச்சு கொடுக்கலாம். இந்த கேக்கு இந்த மாதிரி செய் செய்து இந்த கேக் வந்து செய்து ப லஞ்சு பாக்ஸில் வச்சு கொடுக்கலாம் உங்களுக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குது. புட்டு காட்டுறேன் பாருங்கள். நம்ம பெரியவங்களும் வந்து டீ டைமில் ஸ்நாக்ஸாக எடுத்து சாப்பிட்லாம். ஒரு ரெண்டு பீஸ் சாப்பிட்டு ஒரு ஒரு டம்ளர் கா காஃபி சாப்பிட்டீங்க, காஃபியோ டீயோ சாப்பிட்டிங்கன்னா வயிறு வந்து ஃபில்லிங்காக இருக்கும் உங்களுக்கு. எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இதோட அளவெல்லாம் ஐபட்டில் கொடுக்குறேன். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வணக்கம்.